ஓம் ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ஸ்ரீராமநாம வராணனே. உலகம் யாவையும் தாமுளவாக்கலும் நிலைபெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அலகிலா விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே. எத்திர எத்திர ரகுநாத கீர்த்தனம் தத்ர தத்ர கிருதமஸ்தகாஞ்சலிம் பாஷ்பவாரி பரிபூர்ணலோச்சனம் மாருதிம் நமது ராட்சசாந்தகம். அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றைத் தாவி அஞ்சிலே ஒன்று ஆறாக ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்டு அயலாரூரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவன் எம்மை அழித்துக் காப்பான்.
இன்னைக்கு நம்ம கம்பராமாயணத்துல பாலகாண்டத்துல மிகை பாடல்கள்ல தாடகை வதை படலத்துல 17வது பாடல் பார்க்க போறோம். அவனுடும் பாதலத்து அநேக நாள் செலி தவன் ஒரு தசமுகன் தனக்கு மாதுலர் இவரென புடைத்து அழித்து உலகம் எங்கனும் பவனனின் திரிகுணர் பதகி மைந்தர்கள். இதுதான் பாட்டு. இப்ப நம்ம பதம் பிரிச்சு பொருள் பார்க்கலாம். அவனோடும் பாதலத்து அநேக நாள் செலி, ராவணனுடன் சுபாகு, மாரீசன், தாடகை ஆகியவர்கள் பாதாளத்து உலகத்திலே பல நாள்கள் சென்று கழித்து தவன் ஒரு தசமுகன் தனக்கு மாதுலர் இவரென தவங்களை மிகுதியாக செய்துள்ள 10 முகங்களை உடைய ராவணன் அவனுக்கு தாங்கள் மாமன்மார்கள் என்று சொல்லி புடைத்து அழித்து உலகம் எங்கனும் எல்லா உலகங்களையும் அடித்து அழித்து பவனனின் திரிகுணர் உலகத்தை சுற்றி வரும் சூரியனைப் போல இவர்கள் சுற்றி வந்தார்கள். பதகி மைந்தர்கள், இப்பேற்பட்ட பாதகி அதாவது தாடகையின் மைந்தர்களாகிய இவர்கள். இப்ப நம்ம அந்த பாட்டுல இருக்கக்கூடிய நயங்களை பார்க்கலாம். அதாவது சபிச்ச அகத்தியர் வந்து சபிச்சதுக்கு அப்புறம் இவங்க வந்து ராவணன் கிட்டக்க அடைக்கலம் புகுகிறார்கள். அப்புறம் ராவணனுக்கு நாங்கள்லாம் மாமன்மார்கள் அப்படின்னு சொல்லி உலகத்தை எல்லாத்தையும் அடிச்சு துவம்சம் பண்றாங்க அப்படின்னு தான் வர்ணிக்கிறாரு. இந்த இடத்துல அங்க போய் நிறைய நாள் ராவணனுடன் தங்கினார்கள் அப்படின்னு சொல்ற இடத்துல அநேக நாள் செலி அப்படின்னு வருது இல்ல, அது செலி அப்படிங்கிறது அளபெடை. நம்ம அது ஏற்கனவே பார்த்திருக்கோம். அதாவது எந்த பாட்டு படிக்கும் பொழுது நான் சொன்னேன்னு எனக்கு ஞாபகம் இல்லை. அதாவது ஒரு அளபெடைங்கிறது மாத்திரை அளவு வந்து குறிலா இருந்தா ஒரு மாத்திரை, நெடிலாக இருந்தா 2 மாத்திரை. தமிழ் அப்படி இருக்கக்கூடியது அதிகமாக அது ஒலிக்க வேண்டிய மாத்திரையின் அளவு அதிகமாக ஒலிச்சுச்சுன்னா அதுதான் அளபெடை. அது வந்து உயிர் அளபெடை, ஒற்றளபெடை அப்படின்னு 2 வகைப்படும். உயிரளபெடையில 3 வகை, அதுக்குள்ளேயே 3 வகை இருக்கு. இசை நிறை அளபெடை, இன்னிசை அளபெடை, சொல்லிசை அளபெடை அப்படின்னு. செய்யுள் இலக்கணத்திற்குரிய ஓசை குறையும் பொழுது அதனை நிறைவு செஞ்சா அதுதான் இசை நிறை அளபெடை. இப்போ உதாரணத்துக்கு திருக்குறள்ல இது வான் சிறப்புங்கிற அதிகாரத்துல 4வது குறள், அதாவது திருக்குறள்ல 14வது குறள், ஏரின் உழார் உழவர் புயல் என்னும் வாரி வழங்குன்றிக்கால் அப்படின்னு வர்ற இடத்துல உழார் அப்படின்னு வருது இல்ல, அது நீட்டிச்சு ஒலிக்குது. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், அதாவது அளபிடைங்கிறது உழார் அப்படின்னு பிரிச்சு சொல்லக்கூடாது, அதை நீட்டிச்சு தான் சொல்லணும். அதனால உழார் அப்படின்னு தான் சொல்லணும். அங்க அந்த அதாவது நம்ம அசை சொற்கள் நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம்ல, ஓரசை, ஈரசை, மூவசை அப்படின்னு, நேரசை, நிறையசை அப்படின்னு. அதுல உழார் அப்படின்னு வந்துச்சுன்னா அது வந்து உழா அப்படிங்கிறது நிறையசையாகவும் அர் அப்படிங்கிறது நேரசையாகவும் பிரிச்சு சொல்ல முடியும். ஆனா உழார் அப்படின்னு மட்டும் அளபெடுக்காம வந்துச்சுன்னா அது நிறையசை ஆயிடும். அந்த மாதிரி செய்யுள் ஓசையை வந்து நிறைவு செய்வதற்காக வருது. அந்த மாதிரி வரக்கூடிய உயிர் சொற்களை கொண்டு அந்த இடத்துல அகரம் வந்துங்கிறது உயிரெழுத்து தானே, அந்த மாதிரி வந்துச்சுன்னா அது வந்து இசை நிறைய அளபெடை. இதே இது ஓசையெல்லாம் சரியாத்தான் இருக்கு, ஆனா வந்து இன்னும் ஒரு இனிமையாக இசைப்பதற்காக வருவது. அதே அதிகாரத்திலே அடுத்த குறள் 15வது குறள், அது வந்து கெடுப்பதும் கெட்டார்க்குச்சார்வாய் மற்றாங்க எடுப்பதும் எல்லாம் மழை அப்படின்னு. அங்க கெடுப்பதும் எடுப்பதும் அப்படின்னு சொன்னா அங்க ஓசை நிறைவு பெறுது. ஆனா அது கெடுப்பதும் எடுப்பதும் அப்படின்னு நீட்டிச்சு சொல்வது வந்து இசை ரொம்ப இனிமையாக இருக்கு நம்ம கேட்பதற்கு. அந்த மாதிரி வருவது இன்னிசை அளபடை. இப்ப இந்த இடத்துல வர்றது, நான் எதுக்கு இதெல்லாம் சொல்றேன், கம்பராமாயண பாட்டுல இப்ப இந்த செலி அப்படின்னு வர்றது வந்து சொல்லிசை அளபடை, மூன்றாவது வகையை சேர்ந்தது. அது என்னன்னா ஒரு பெயர் சொல்லோ வினை சொல்லோ ஒரு வினை எச்சமாக பொருள் மாற்றம் செஞ்சு வரக்கூடியது. இப்ப உதாரணத்துக்கு நசை அப்படின்னு சொல்ற இடத்துல நசை அப்படின்னு இழுத்து சொல்றது, அது வந்து நசைனா விருப்பம்னு அர்த்தம். நசை அப்படின்றது வினையச்சமாக மாறி விரும்பி அப்படிங்கிற பொருள்ல வரும். அதே அர்த்தத்துலதான் நம்ம இப்ப கம்பராமாயண பாட்டிலையும் வந்திருக்கு. அநேக நாள் செலி அப்படின்னா செல் அப்படிங்கிறது சென்று செல்லுதலை குறிக்கும், அது வினைச்சொல். ஆனா செலி அப்படின்னு சொல்ற இடத்துல சென்று அப்படின்னு வினையச்சம், அநேக நாள் சென்று அப்படின்னா நிறைய நாள் ஆச்சு அப்படின்னு அங்க வந்து வினை எச்சமாக வருது இல்ல. இந்த மாதிரி வர்றது சொல்லிசை அளபடை. தவனூறு தசமுகன் தனக்கு மாதுலர் இவர் என்ன அப்படின்னு இவங்க போய் அட்டகாசம். இப்ப அந்த காலத்துல தொட்டு இந்த காலம் வரைக்கும் அதுதான் நடந்துகிட்டு இருக்கு. நான் அமைச்சருடைய பிஏ உடைய வீட்டுல வேலை செய்யறவங்களுடைய சித்தப்பா பையன் அப்படின்னு நம்ம சொல்லிக்கிட்டு அந்த அதுக்கான ஒரு என்ன சொல்றது, இந்த மாதிரிலாம் சொல்லி ஏமாத்துறாங்கல்ல. தங்களுடைய மினிஸ்டர் அப்படிங்கிற ஒரு பதவியினுடைய இத தன்மையை கடைக்கோடி ஆள் வரைக்கும் தொண்டன் வரைக்கும் அதை ஏதாவது தனக்கு லாபம் அதனால ஈட்ட முடியுமா அப்படின்னு சொல்லி அவங்க பவரை வந்து மிஸ்யூஸ் பண்றாங்கல்ல. அது இப்ப நடக்கல. ராமன் அதாவது ராமராவண காலத்துல இருந்து அதே மாதிரிதான் நடக்குது. அவங்க என்ன பண்றாங்க, ராவணன் யார் தெரியுமா, ராவணனுக்கு நாங்க யார் தெரியுமா, நாங்க தான் அவனுடைய மாமன்மார்கள் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து உலகத்தை பூரா அடிச்சு துவம்சம் பண்றாங்க அப்படின்னு சொல்றாரு. இதுல மாதுலர் அப்படிங்கிறது மாமன்மார்கள் அப்படின்னு அர்த்தம். ஏன்னா மாது அப்படின்னா பெண்ணுன்னு அர்த்தம், மாதுலர் அப்படின்னா பெண் வழி சொந்தம் அப்படின்னு அர்த்தம். அதனால மாதுலருங்கிறது மாமனை குறிக்கும்.
அப்பேற்பட்டவர்கள் நாங்கள் அப்படின்னு சொல்லி புடைத்து அழித்து அப்படின்னு வருது. புடைக்கிறது அப்படின்னா நம்ம பொதுவா நம்ம அதாவது அரிசியிலிருந்து தட்டி இது முறத்தை வச்சு தட்டி தட்டி தூசி இது தவிடு அதெல்லாத்தையும் எடுத்து சுத்தம் பண்ணுவாங்கல்ல, அந்த மாதிரி அதுக்கும் புடைத்தல்னு தான் பேரு. அதை தவிர அடித்தல், குத்துதல், கொட்டுதல், சிறகடித்தல், துவைத்தல், குட்டுதல், உடைத்தல், இப்படிலாம் நிறைய பொருள் இருக்கு அந்த சொல்லுக்கு. இந்த இடத்துல புடைத்து அழித்து அப்படின்னா அடிச்சு உலகத்தையே அழிக்கக்கூடிய அளவுக்கு இவங்க காரியம் செய்யறாங்க அப்படின்னு சொல்றாரு. அப்படி அது மட்டும் இல்லாம உலகம் பூரா சுத்தி சுத்தி வராங்க. எப்படி அப்படின்னா பவனனின் திரிகுணர் அப்படின்னு. பவனன் அப்படின்னு சூரியனுக்கு இன்னொரு பேரு. ஏன்னா பவனி வருவதனால் சூரியனுக்கு பவனன் அப்படின்னு பேரு. சூரியன் எப்படி திரிகுணர், திரிகுணர்னா திரிபவர்கள் அப்படின்னு. சூரியன் எப்படி திரிகிறானோ அந்த மாதிரி உலகம் பூரா சென்று திரிந்து இவர்கள் எல்லோரையும் துன்புறுத்துகிறார்கள் அப்படின்னு சொல்றாங்க. பதகி மைந்தர்கள், அந்த இடத்துல பாதகி அப்படிங்கிற சொல் குறுக்கல் விகாரம் பெற்று அது செய்யுள் விகாரம். பாதகிங்கிறது பதகி அப்படின்னா இருக்கு. பாதகம் அதாவது சாதகம்னா நமக்கு சார்பா செய்யறது, இல்லாட்டி நமக்கு அதன் காரணமா லாபம் இருக்கு. பாதகம் அப்படின்னா அது வந்து நமக்கு அதன் மூலமா நமக்கு கஷ்டம்தான் இருக்கு, துன்பம் இருக்கு. அந்த பாதகம் செய்யக்கூடியவள் தாடகை, அதனால பாதகி அப்படின்னு வந்திருக்கு. அந்த பாதகி குறுக்கல் விகாரம் பெற்று பதகின்னு வந்திருக்கு. தாடகையினுடைய மைந்தர்கள் அதாவது சுபாகுவும் மாரீச்சனும் அப்படின்னு சொல்றாரு. இப்ப நான் பாட்டை இன்னொரு தடவை படிக்கிறேன் கேளுங்க. அவனோடும் பாதலத்து அநேக நாள் செலி தவனூரு தசமுகன் தனக்கு மாதுலர் இவரென புடைத்து அழித்து உலகம் எங்கனும் பவனனின் திருகுணர் பதகி மைந்தர்கள். இன்னொரு நாள் இன்னொரு பாட்டு பார்க்கலாம்.
ஓம் சாந்தாகாரம் புஜகசயனம் பத்மநாபம் சுரேஷம் விஸ்வாதாரம் ககனசத்ரசம் மேகவர்ணம் சுபாங்கம் லக்ஷ்மீகாந்தம் கமலநயனம் யோகி ஹிருத்யானகம்யம் வந்தே விஷ்ணும் பவபயஹரம் சர்வலோகைகநாதம். உம்பரோடு இம்பர்காரும் உலகம் ஓர் ஏழும் ஏழும் எம்பெருமான் என்று ஏத்தி இறைஞ்சி நின்று ஏவல் செய்ய தம்பியரோடும் தானும் தருமமும் தரணி காத்தான் அம்பரத்து அனந்தர் நீங்கி அயோத்தியில் வந்த வள்ளல். ஓம் பூர்ணமதః பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதஸ்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வேஷாம் ஸ்வஸ்திர்பவது, சர்வேஷாம் சாந்திர்பவது, சர்வேஷாம் பூர்ணம் பவது, சர்வேஷாம் மங்களம் பவது. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வே பவந்து சுகினः, சர்வே சந்து நிராமயாः, சர்வே பத்ராணி பஷ்யந்து, மா கஷ்சித் துக்கபாக் பவேத். ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ.